ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு ஃபேஸ்புக்கில் மானிட்டைசர் எலிஜிபிள் ஆகிட்டேன். அதனால இப்போ மானிட்டைசர் அப்ளை பண்ண தான் போகிறேன். எங்கள் வீட்டுக்காரர் எப்படியோ சமாதானப்படுத்தி ஒத்துக்க வச்சுட்டு எங்கள் மாமாவும் கூட வராரு. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம், தம்பிக்கு வந்துட்டு ஆதார் கார்டு எடுக்கணும். அதனால போய் ஒரு மிஸ்டேக் இருக்கிறனால அங்கேயுமே ஜிஹெச்சில் போய் அதையும் பார்த்துட்டு இன்றைக்கி வந்து போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். அந்த விழா அந்த விளாக் தான் இப்போ பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தம்பி, நான், பாப்பா எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். இப்போ நம்ம வெளியே கிளம்ப போகிறோம். இன்றைக்கி என்ன ஒரு சேடான விஷயம்னா, நடந்து தான் போகிறோம். அதனால் வெயிலில் நடந்து தான் போகணும் அப்படிங்கிறனால கொஞ்சம் சேடாக இருக்குது. பசங்களை தூக்கிட்டு எப்படா போகிறதுன்னு சொல்லிட்டு Riya அதுக்கு மேலே பண்ணுவா, டேடி தூக்கு டேடி தூக்குன்னு. நானே தான் தம்பி தூக்கிட்டு வரணும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வந்துட்டான். வா மாமா, நடந்து வா, அப்பெல்லாம் உனக்கு புத்தி வரும்.
நான் நினைக்கிறேன்.
ஏன் மாமா அப்படி நீ நினைக்கிற? இதுதான் மாமா நல்ல வேலை. இப்படியே தான் போற போற வரைக்கும் உனக்கு அதுதான் தண்டனை. போ போற வரைக்கும். இங்க வந்து வீடு பார்த்தல, தூரமா வந்து வீடு பார்த்தல, வண்டி கூட இல்லாம உனக்கு இதுதான். போ. அன்பே இருவரும் பொடி நடையாக அதரி காதல் வளம் வரும்.
அதானே காதலா ஏடி
மொட்டை நீ நடக்க வச்சு கூட்டிட்டு வரல, அதனாலதான் உனக்கு இந்த பாட்டு. ஏன்டா எனக்கு சாவடிக்கிற? நீ நடந்துருவ, என்னால முடியாது.
நடந்தாதான் உடம்புல கொழுப்பு குறையும். கம்முன்னு வா.
எனக்கு என்னடா கேடு, எங்க அம்மா அப்பாலாம் நீ ஃப்ளைட்ல கூட்டிட்டு வந்திருப்பாங்க. ஊருக்கு வரும்போது கூட இவ்வளவு தூரம் நடக்கூடாதுன்னா கார் வச்சு அனுப்பிவிட்டாங்க. நீ என்னடா நடக்க வச்சு கூட்டிட்டு போற? பஸ்ல தானே பாப்பா கொண்டாட்டம் வருது. ஐயா என்னடா இத்தனை சிரிப்பு? எங்க மாமா அப்படியே வில்லன் மாதிரி தான் முறைக்கிறாரு. மாமா இங்க ஒரு பார்வை பாரு, அழகா அழகா பாரு மாமா.
அழகெல்லாம் பார்க்க தெரியாது.
ஏய் நம்ம ஸ்டைலா திரும்ப, ஸ்டைலா திரும்ப. மொட்டை பஸ்
பஸ் வருதான் பாரு.
வருது வருது வருது.
என்னடா வா.
ம். ம். ம்.
Riya எனக்கு கொஞ்சம் கொடு.
ஐயா.
மீ அம்மா அம்மாக்கு. என்கிட்ட போட்டி போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் திங்க முடியாமல் அந்த பழத்தை தின்னுட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்களுக்கு வந்து நியூஸ் மோசம் தான் போகணும்னு எல்லாரும் வேண்டிக்கிறோம். நானும் வேண்டிக்கிறேன், தம்பி வேண்டிக்கிறான், நீங்களும் வேண்டிக்கோங்க எங்களுக்காக. ம்.